அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா பெரியவர் அவர்களே தம்பி திருமாவர்களே இயக்குனர் அவர்களே ஞான ராஜசேகரன் அவர்களே அதே போல எங்களுடைய இயக்குனர் சங்கத்துல அதாவது எங்க இயக்குநராக கூட இருந்து பணியாற்றிருக்கிற சுப்பிரமணிய சிவா மற்றும் மே இருக்கக்கூடிய பெரியோர்களே எதிர்க்க இருக்கிற பெரியவர்கள் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் திருவள்ளுவரை பத்தி படம் நான் தான் எடுத்துக்கணும் முதல்ல ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடும் வச்சிருக்கிறவன் நான் தான் அந்த வாய்ப்பை வந்து சகோதரர் பாலகிருஷ்ணன் செய்திருக்கிறார்னா நான் அவருக்கு ரொம்ப நடிப்பட்டு என் பேர் அவரை தட்டு போயிட்ட நான் வந்து படம் பண்ணிட்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து குரலோவியத்தை வந்து நீதான் எடுக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொன்னார் ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம் அவர் சொல்லும்படி சொன்னார் நான் தான் திருவள்ளூரை விடாம சொல்லிட்டு இருக்கிறேன் அதுக்கு அடுத்து பாலச்சந்தர் சொல்லிட்டு இருக்காரு அப்புறம் நீ அதனால எங்களுடைய குரலோவியத்தை நீ எடுக்கணும் அப்படின்னாரு அப்ப என்னன்னா எனக்கு சினிமால ரொம்ப பீக்கல் இருக்க அதாவது பூஜை போட்டாவே கோடி கோடியா வித்துறோம் அப்ப என்னன்னா அடுத்து அடுத்து படங்கள் கம்மிட் ஆயிருக்கிறதுனால இதை விட்டுட்டு நான் அங்க போனா திருப்பி கேப் வந்துடும் அந்த இடத்த வேற ஒருத்த ட்ரெயின்ல எடுத்து போடுவாங்க துண்டு போட்டு விற்பாங்க திரும்ப சீட்டுக்கு அந்த மாதிரி நான் வேற ஒருத்தர் வந்துருவாங்க அந்த சினிமால இடம் போயிடும் அதுக்காக கலைஞர் அவர்கிட்ட சொல்ல கொஞ்சம் ஆகட்டமே இந்த படங்கள்லாம் முடிச்ச உடனே பண்றோமே அப்படின்னாரு அப்புறம் தான் வேற சில கருத்து கொடுத்து அவர் கலைஞர் அதை பண்ண முடியும் அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு நான் இங்க திருவள்ளுவர் போது இன்னொன்னையும் நான் குறிப்பிட வரதானே நான் பத்தொன்பது வயசுல திருவள்ளுவர் தான் வந்து என் வீட்டில் வச்சிருப்பேன் எங்கள் வீட்டில் எல்லா சாமியும் கூப்பிடுவாங்க நான் அதில் ஒன்றும் சொல்ல கொடுக்க மாட்டேன் ஆனால் திருவள்ளுவர் மட்டும் நான் இதுவாக பண்ணுவேன் ஏன்னா நான் பொது உடைமை இயக்கத்திலிருந்து வந்தவன் இல்லையா அதனால பொது உடைமை இயக்கத்திலிருந்து வந்தவன் நான் அதாவது ஒன்று வணங்கணும் சும்மா நாட்டிகனா இருக்கக்கூடாது ஆனால் வணங்குறது உறுப்பா இருக்கணும்ன்றதுக்காக திருவள்ளுவர் வச்சுக்குவேன் எங்க வீட்டுல கும்புறத நான் வாங்கினு சொல்ல மாட்டேன் அது ஓ விருப்பம் நல்லது அப்படியே அவங்க சொல்லுவாங்க இந்த சாமியெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாரு திருவள்ளுவர் என்ன பண்றாருன்னாருன்னு உனக்கு வீட்டுக்கார ஒழுங்கா கொடுத்துருக்காரு அதான் திருவள்ளுவர் அப்படி சொல்லிட்டுதான் அப்படி ஓடிக்கிட்டு இருந்தது இது நான் வந்து முப்பத்தி அஞ்சு வயசு தான் சினிமாவுக்கு வந்தேன் அது வரைக்கும் நான் சினிமா வேலை ஹெல்த் இன்பெக்டர் ஆஃப் கவர்மெண்ட்ல ஹெல்த் இன்ஸ்பெக்டரா வேலை செய்யறேன் எதிர்பாராம பாக்கியராஜ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ சினிமாவுக்கு வந்தேன்னு கூப்பிட்டு வந்துட்டார் வந்தேன் வந்தா வந்து சினிமாக்குள்ள வந்துட்டு பிறகு அப்புறம் வைக்கராஜ் பெரும்பாலும் பெருசா ஆயிடுவாங்க வர மாதிரி வந்தது நான் படம் தயாரிப்பேன் ஆயிட்டு நானே தயாரிப்பாளராக மாறிட்டேன் அப்போ என்ன தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வரும்பொழுது நான் திருவள்ளூர் கலைக்குடன் அப்ப உடனே டிஸ்ட்ரிபியூட் சொன்னார் சொன்னாரு படம் ஆனா ஏன்னு திருவள்ளூர்ல பேர் வச்சு அவார்டு படம் மாதிரி ஏதாவது எடுத்து நீ அதை வாங்கி போய் தேட்டர்ல போட்டு எவனும் என்ன லட்சங்களை திருவள்ளுவருக்கு எனக்கு சிறு வயசுல இருந்தே பிடிக்குன்றதுனால நான் வச்சுக்கிட்டேன் ஆனா அவன் என்ன நினைக்கிறேன் நான் திருவள்ளுவர் கலை போடுன்றது திருவள்ளூர் மாதிரி திருக்குறள் மாதிரி எடுத்து போட்டிருக்கு அப்படின்னு பயம் வந்துச்சு அவனுக்கு நான் சமாதான அதுக்குள்ள நம்ம குடிசை பேர் மாத்திருக்க நிறுவனத்துடைய பேரை மாத்தலாம் ஒண்ணு இல்லைங்க பாக்கலாம் நம்ம படம் முடியிற வரைக்கும் நம்ம குடியரசு கூட்டி பாட்னரிலயே எனக்கு பல்ல பண்ணான் என்னப்பா ஒருத்தர் ஒரு ஒரு தொலைச்சி இல்லாம வச்சு பயப்படுறான் இந்த மாதிரி வந்து ஒரு திருக்குள்ள போய் அவன நினைச்சுட்டா திருக்குள்ள சொல்லி பொழிப்பாடி சொல்லி டேர்பார் பொழுது படம் ஒழுங்கும் அப்படின்னு எதுவும் நினைச்சா போட்டு என்னடா வம்பு இருக்கு அப்படின்ட்டு படம் முடிஞ்சது போட்டு காமிச்சு படம் நல்லா இருந்தது அவங்களுக்கு பல கோடி பல லட்சம் சம்பாதிச்சிட்டாங்க எல்லாம் அதுக்கப்புறம் அதே திசை போட்டு ஓடி என்ன சொல்றாரு சார் அந்த சென்டிமெண்ட் அந்த திருவள்ளூர் கலை கூடமே வைங்க சார் அப்படின்ற ஓடலாம் திருவள்ளூர் வச்சே போச்சு விடுவாங்க எனக்கு என்ன பயம் வந்துச்சு தெரியுமா அந்த படத்துல இந்த படம் ஓடுதோ ஓடலையோ கவலை இல்லாம படம் எடுக்கணும் ஆனா ஓடலன்னா என்னன்னு இருந்துச்சு திருவள்ளூர் பேர் வச்சுன்னு திருவள்ளூர் பேர் கட்டு போயிடும் சென்டிமெண்டா திருவள்ளூர்னு பேர் வச்சா அந்த படம் ஓலையான்னு தான் என்ன ஆகுது நம்மளால திருவள்ளூர் கேட்ட பேர் வரக்கூடாது அதுக்காக விழுந்து அடிச்சு அந்த படம் நல்லா வரணும்னு பண்ணேன் நானு நான் படம் எல்லாம் எல்லாம் திருவள்ளூர் கலைக்கூடத்தில் தான் வந்தது வந்த பிறகு அவன் என்ன சொல்றான் திருவள்ளூர்னு வைங்க அப்படின்னு இப்ப பெருமே பேசுறான் திருவள்ளூர் கலைக்கூடத்தில் தான் நான் படம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பேசுறா இப்ப திருவள்ளூருக்கே வியாபாரம் அதிகமாகி அப்படி அப்படிலாம் வந்த பிறகு எனக்கு எல்லா படமும் நூறு நாள் நூறு நாள் ஓடின உடனே ரசிகர் மட்டும் அதிகமா போயிடுச்சு அப்ப வைக்கும் பொழுது நம்ம சினிமாவிலே கமல் சார் ஒரு ஆள் தான் தங்கிட்ட வந்த ரசிகர் எல்லாம் சமுதாய பணிக்கு திருப்பி விட்டார் மக்கள் தொண்டுக்கு போ போங்க சும்மான ஒரு சினிமா நினைச்சுக்கிட்டு கிட கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் புரட்சிகரமான எண்ணம் உள்ளவர் அதே நேரத்துல எனக்கு திருவள்ளுவர் படம் அஞ்சு நாள் நூறு நாள் அஞ்சு படம் ஆறு படம் நூறு நாள் ஒன்றா சும்மா பாடுங்களா அதுவும் என் கதை வந்து தென்னிந்தியா முழுக்க போட்டு ஹிந்தி தெலுங்கு வங்கால் எல்லாத்திலயும் போட்டு அதுல என்ன பண்ணிட்டான்னு நான் வர போற நிறைய ரசிகர்கள் வந்து விசேகர் ரசிகர் மண்டல யோ என் முத படம் தான் எடுத்தேன் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டு இருந்தா முத படமே எடுத்தேன் நீங்களும் படம் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டாத சினிமா நடிகை நடிகனா பாரு அவரை கொண்டு வந்து தரிகளை ஆக்கிடாரு காமராஜராவோ அண்ணாவோ பெரியாரான் ஆகிட்டாரு அப்படின்னு நான் முத படம் எடுத்தேன் அவன் என்னையே வந்து ரசிகர் பரிசு ஆச்சு ஒரே மாலை எங்கேயமா கொண்டு வந்து சார் எனக்கு இந்த ஊரு எனக்கு இந்த ஊருன்னு நிறைய பேர் ரசிகர் இப்போ நூத்தி இருபது பேர் வந்துட்டான் எல்லாரையும் உட்கார வச்சு நான் சொன்னேன் நான் இன்னைக்கு இருப்பேன் நல்ல பாட்டம் எடுப்பேன் நாளைக்கு செக்ஸ் போட்ட கூட எடுத்துருவேன் நான் என்ன பொண்ணு எடுத்து எனக்கு ரசிகர் மட்டும் வச்சு கட்டு போயிடுவேன் நீ அதனால திருவள்ளுவர் பேர்ல திருவள்ளுவர் தலை திருவள்ளுவர் மக்கள் நெற்பணி மாட்டானு பேர் வைக்கணும் அத்தனை பேர் சொன்னோம்னா அவன் மூஞ்சி சிரிக்கிறான் திருவள்ளுவரை பார்க்கவும் இல்லை நாங்க திருக்குள்ள ஒழுங்கா படிக்கவும் இல்லை நீங்க அந்த பேர் வச்சு சொல்றீங்களே அப்படின்றான் இனிமேலாவது தெரிஞ்சுக்கியா அப்படின்னு என்னுடைய மண்டல திருவள்ளுவர் நற்பணி மன்றமா மாத்துறேன் மக்கள் நற்பணி மன்றம் இந்த மக்கள் என்ற வார்த்தை இவர் இவர் மையம் அப்படின்னு வச்சு நமது குமாரசன் சார் அவர் ஒரு ஆள் புரட்சிக்கிற மாதிரி அது போல அப்ப வந்து மக்கள் வச்சாரு ஏன்னா படம் ஓடுது சரி சொல்லிட்டு எல்லாம் திருவள்ளுவர் வச்சாரு அது வச்சுட்டு ஒண்ணு என்ன ஆச்சு படம் நல்லா ஓடனே அது எடுத்து பூரா குடும்ப படம் குடும்ப படம் நல்லா ஓடனா என்ன பண்ணுவான் கல்யாணம் பண்ணி வச்சு சொல்லி கூடுவான் ஏகப்பட்ட இடத்துல என்ன கல்யாணம் பண்ணி வச்சு வயசு சின்ன வயசு எனக்கு நான் தான் தாலி எடுத்து கொடுக்கறோன்றான் ரசிகன் அது இதுல வந்தான் போய் ஒரு ரசிக தாலி எடுத்து கொடுக்க கல்யாணம் பண்றேன் ஒரு ஆள் பெரியவர் சொல்றாரு நாட்டில் எவ்வளவு பெரியவங்க எல்லாம் இந்த சின்ன பையன் தாலி கட்டணும் போட்டு அவளுக்கு அது என் காதலே ஒழுது ஏன்னா நான் பேண்ட் ஷர்ட்டை போட்டு இது போட்டிருப்பேன் பேண்ட்டு அந்த அந்த இது பனீர் போட்டுப்பேன் ஏடா ரொம்ப போச்சு அப்படிங்க ஒன்னு கல்யாணத்துக்கு நான் தாலி எடுத்து வர வரமாட்டேன்னு சொல்லணும் இல்ல ஒழுங்க ட்ரெஸ் ஆயாது மாற்றணும் அன்னைக்கு நான் வந்து வேட்டி சாத்தியில மாற்றணும் தான் படுக்கும் போதும் தூங்கும் போதும் வெளியில போனாலும் எங்க போனாலும் சட்டை தான் அடுத்தடு போகணும்ல பெரிய மனுஷன் சொல்லணும்ல இல்லன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணி அது அவன் கேட்கறது நான் தானே சும்மா சண்டை போட்டு ரோட்ல தோத்துற மாதிரி இருக்கா அவன் போய் தாலி எடுத்து ஆனால் கஷ்டமா இருக்கும்ல அதுல இருந்து அதுல இருந்து சினிமால நான் வேட்டி சட்டைன்னா நான் தான் வேற யாரும் இல்ல வேட்டி சட்டை போட்டவங்கன்னு ஒத்துட்டு நானும் விஜயகாந்த் அது கூட சூட்டிங் நேரத்துல இருக்க மாட்டேன் மற்ற நேரங்கள்ல ரெண்டு பேரும் வேட்டுச்சாட்டுக்காரனே பேர் ஏன்னா இந்த திருக்குறள் திருவள்ளுவர் நம்மளை கொண்டு மாத்திட்டே வராது நான் திருவருக்குற வந்துட்டு பாருங்க ஆச்சுன்னா பழங்கள்லாம் நல்லா ஓட ஆரம்பிக்குது இப்ப நான் இந்த விஷயத்தையும் வந்தது இப்போ திருவள்ளுவர் வந்து நான் ஏன் நேசிச்சு அந்த பேரை வச்சேன் எவ்வளவு பேர் எங்க அம்மா பேர்ல வைக்கலாம் எங்க அப்பா பேர்ல வைக்கலாம் யார் பேருலாம் வைக்கலாம் என்ன வளர்த்து திருவள்ளூர் பேர்ல வச்சுன்னா இல்லறத்தை பத்தி மிக சிறந்த உலகத்தை எதையே அதாவது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல நீ இன்ஜினியரோ டாக்டரோ அதெல்லாம் பத்தி இல்ல நீ ஃபேமிலி மன்னா நீ பெரிய ஆளுன்ற இல்லற இல்லற வச்சுதான் உலகத்துல பெரிய ஆளுன்ற இப்ப திருமணம் நடக்குது திருமணத்தை பாத்தீங்கன்னா இவங்க டாக்டர் அவர் கால விழுந்து மாட்டாங்க இவங்க இன்ஜினியர் கால விழுந்து மாட்டாங்க மேரேஜ் ஆனவங்க எவனா அவங்க மேரேஜ் ஆனவளுக்கு தான் இன்னும் அந்தஸ்து இருக்கு நான் வாழ்த்துக்கிற தகுதி இருக்கு நல்லது கட்டது வாழ்க்கையில இல்லறம் நல்லது நல்லறம் அல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த குவாலிபிகேஷன்லயே ஃபேமிலி மேன் என்ற ஒரு குவாலிபிகேஷன் தான் உலகத்திலேயே உயர்ந்தது அப்ப அந்த ஃபேமிலி அப்படி சொன்ன திருவள்ளுவர் எனக்கு புரிஞ்சு போச்சு அது நான் ஃபேமிலி படம் எடுக்கிறதுல இல்லறம் இல்லைன்னா வேற ஒண்ணுமே உலகத்தை சேர்ந்தது இல்லைன்றாரு ரெண்டாவது நானும் பார்ப்பேன் எத்தனையோ கடவுள் உள்ளது போரா இருக்கிறாங்க ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற சிவபெருமான் மட்டும் அவரு பார்வதி பக்கத்துல ஒரு விநாயகர் ஒரு முருகர் பேமிலியோட இருப்பாரு நம்மத்துவம் மற்ற மத்தூர் கடவுள்லாம் ஒண்டியா இருப்பாங்க அது இயேசுனாரா இருக்கும் தண்ணி இருப்பாரு நவிகளா இருக்கா தனி இருப்பாங்க சில டைம்ல ராமர் வருவார் வருவாரு தண்ணி தான் இருப்பாங்க நம்ம ஊர் கடவுளையே மதிப்பா பொண்ணு சிவனுக்கு அந்த நிலமை தான் நீ சிவனை நீ பாக்க முடியும் அப்போ நம்ம ஊர்ல வந்து கடவுளே மரியாதை கொடுக்குறாருன்னு நாம கொடுத்தாரு அப்படித்தான் அந்த பேமிலி படங்களை நான் வந்து உள்ள கொண்டு வந்தேன் இப்ப திருவள்ளூருக்கு இதனால தான் நான் திருவள்ளுவரை பின்பற்ற ஆரம்பிச்சேன் நான் ஒரு வாரத்தை நான் சொல்லி முடிக்கிறேன் அண்ணன் அவர்கள் திருவள்ளூரை படம் எடுக்கிறாங்க ஆக்சுவலா போய் யாருக்கு ஒரு ஒழுங்கு ஒரு பாலகிருஷ்ணன் டைரக்டர் சொல்றேன் நான் அவரு போய் ஏதோ ஒண்ணு கால படம் பண்ணா நாலு காசு கிடைக்கும் ஒரு பேர் கிடைக்கும் அதை விட்டு அவர் காமராஜர் ஐயா பத்தி படம் எடுக்கிறாரு அடுத்தது இதை எடுக்கிறாரு இதெல்லாம் என்ன தெரியுங்களா காசு கொடுத்து சூரியன் வச்சிக்கிற மாதிரி அதாவது இத மாதிரி கஷ்டம் விலையில எங்கேயும் இருக்காரு எல்லாம் வாழ்த்துவான் வெளியில போய் என்ன பேசிருப்பாரு குருப்பாரு ஏதாவது நீயே வச்சு படம் பண்ணமா ரெண்டு நேரையும் காசு சம்பாதிச்சிருக்காரு இங்க வந்து சொல்லுவான் பிரமாதமா பண்ணீங்கன்னு இது தேடாதுன்னு சொல்லிதான் வெளியில பேசிட்டு போவான் எதிர்நிச்சம்தான் போனது ஏன்னா திருவள்ளுவரே வந்து திருக்குறள் எழுதுனதுக்காக மாலை எல்லாம் போட்டு வரவேற்று யாரும் ஒண்ணும் பண்ணல திருக்குறள் எழுதுனதுக்காக நாடு எடுத்துப்பட்டாங்க திருவட்டம் திருக்குறள் எழுதுனதுக்காக சேர சோழ முன்னர்கள் மூணு பேருமே அவர் வந்து கைவிட்டாங்க பிறப்பு ஊக்கும் பிறப்புல எல்லாரும் சாமனு சொல்லி தொழச்சுட்டாரு அவர் அது ஒரே காரணத்துக்காக அடிச்சு வைத்தாங்க அப்புறம் ஒரு சோழ மன்னன் கூப்பிட்டு திருவள்ளுவரை பா உன் திருக்குற நான் அரங்கேற்ற செய்ய உன் சிறந்ததுன்னு எழுது அப்படிங்கிறார் ஒருத்தர் வைணவ சிறந்ததுன்னு எழுதினார் கடவுள் வார்த்தை கூட வைணவ சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன் சொன்ன நீங்க சண்டை போட்டீங்க வைணவ சைவம் பின்னாடி என் திருக்குறள் சண்டை ஆயிரம் அதனால மத அடையாளமே எங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மத அடையாளம் அந்த ரெண்டு குரலை மாத்தி இருந்தா சோழ சோழமணியை அவர் அரங்கேற்றிருக்காரு மாத்த மாட்டேன் சரி என்னையாவது புகழ்ந்து எழுதியா கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா வேலையை பாருன்னா அப்படியே அவருக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டம் தான் ஆண்டார் திருவள்ளுவர் திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர் வந்து கன்னியாகுமரி அவர் நாட்டுக்குடிங்க துவத்தி விட்டாங்க அவரு போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இல்லையா இது சரி அடிக்கிறது தொழில அதுல வந்து தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்து இந்தியாவுட்டே போய் இலங்கை வாழ்ந்த ஏழு வளர் சிங்க காலத்துல வாழ்ந்து அங்க போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு மதுரையில சமண மத ஆட்சிக்கு வருது அவங்க வந்து கொஞ்சம் சாதி இதெல்லாம் இல்லாதவங்க மத பச்செல்லாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருக்குறள் அரங்கேற்றாரு அப்ப அவர் நாடு கட்டப்பட்டவரு வஞ்சிக்கப்பட்டவரு நாட்டை எழுந்தவரு அவங்க மனைவியெல்லாம் நீ எங்க கேட்டு பாருங்க இந்த வீட்டில் ரெண்டு நாள் பிரியாணி வாங்கி கொடுக்கல பொண்டாடி பேச மாட்டு ஆனா கீழே கிடக்கிற ஒவ்வொரு சூரியன் அலசி அதை ஊசியா குத்தி சாப்பிடறாங்கன்னா எவ்வளவு வறுமை அதாவது பிச்சைக்காரோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்காரு திருவள்ளுவர் நாம என்ன திருக்குறளை பாராட்டுறது முக்கியமில்லை திருவள்ளுவராக வாழறது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இன்னைக்கு போய் இங்க ஒரு கிறிஸ்துவ நாட்டுல போய் ஒரு முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க வாங்க மாட்டாங்க ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ் ஒரு பைபிள் கொடுங்க வாங்கிக்கலாம் குரானை வேற யாராவது முஸ்லீம்ஸ் கிட்ட கொடுங்கன்னு ஒரு முஸ்லீம் கிட்ட போய் பைபிளை கையில் கொடுங்க இதை வாங்கிக்கணும் ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ் நாங்கள் வந்து குரான் படிக்கிறது இல்லை இது அவங்க கிட்ட கொடுத்து இது பைபிள்லாம் வந்து கிறிஸ்டின்ஸ் கிட்ட கொடுன்னுவாங்க ஒரு இந்து கிட்ட போய் கொடுத்தாயும் பகத்தீர்த்தால நாங்கள் எதையுமே தோண மாட்டேன் அவங்க ஆனால் மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு நூலை கொடுத்தீங்கன்னா மூணு பேர் வாங்குவாங்க அதான் தெருக்கு இதை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு யோசனை பண்ணி வைக்கிறாரு மத சண்டை வரும் வருங்காலத்துல இவன் அவன சண்டை போட்டுக்குவான் சண்டை போட்டுக்கும் போது நம்மள மூணம் ஆக்கிடுவான் பிரச்சனையில இந்த சிக்கல்ல மாட்டக்கூடாது எந்த மதத்தையும் உள்ள சொல்லாம திருக்குறள் சொல்லியிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளு நீங்க இலங்கை புத்தர் நல்ல கருத்து சொன்னாரு இந்த பக்கம் சிவன் தான் நல்லது சொன்னார் யாழ்ப்பாணத்திற்கு தமிழர்கள் சிவன் அற்புதமா சொன்னார் அன்பே சிவன் சொன்னார் ரெண்டு பேரும் அச்சுறானுங்க அந்த இயேசு நல்லா சொன்னாரு ஈரானு இசை இல்ல இந்தான பக்கம் இருக்கிற ஈரான்ல இருக்கிற யாரு நவீன் நாயகன் நல்லா சொன்னாரு வின்னிக்கிறாங்கள மத மதம் மோதிக்குது புத்தரோட நல்ல கருத்து சொன்னவங்க இருக்காங்க அசீங்களபில அடிக்கிறான் இல்ல இந்த புத்தர் சொல்லுது அவங்க கட அதனால மதம் அபின் அப்படின்னு அன்னைக்கே வந்து அத என்ன பண்றாருன்னா திருவுல ஒரு அழகான வேலையை போட்டாரு அத நாப்ப வந்து என்ன பண்ணுவேன் வாழ்க்கையில நான் மறுபடியும் இப்படி சொல்றேன் திருவள்ளுவர் காலத்துல வந்து சாராய கடை எல்லாம் கிடையாது கல்லு கடைதான் இருக்கு இந்த கல்லு மரத்துல யாருக்கும் அதனால கல்லு ஒண்ணு அங்கீங்கன்னு ஒண்ணு விழுவிடாரு இப்ப திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவது தெரியுமா சொல்லுங்க திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவது தெரியுமா ஒரு நாலஞ்சு கெட்ச்சியை நாட்டு வட்டியை துறைச்சிடுவாரு என்னோட அது உன் பட்ஜெட்ல மொத்தமே வந்து சாராய வியாபாரத்துல தான் பட்ஜெட்டே உள்ளாமே துறைச்சிருவா இது திருவள்ளுவர் உள்ள வரவே மாட்டார் இந்த ஊர்ல நாம ஏதாவது விழா நடத்தோம் உண்மையே திருவள்ளுவர் உயிரோட வந்தாருன்னா இங்க இருக்கிற கட்சிகளையும் அடிச்சு போட்டுவாடே நீ வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணி நம்ம சாரைய கடை மூடிட்டு போற அப்படின்னு திருவள்ளுவர் உயிரோட வந்தா சேர்த்துக்க மாட்டாங்க ஒவ்வொரு துறையும் போட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த ஊர்ல ஏன்னா அவர் கொள்கை எந்த இந்த மண்ணுக்கு விரோதமா இருக்கிற காலகட்டம் அதே மாதிரி திருவள்ளுவர் மறுபடியும் சொல்றேன் இங்க வந்து கல் அன்னிக்குமான நான் சொல்லுவாரு திருவள்ளுவர் வந்தாங்க கல்லு அடித்தானேன்னு சொல்லுவாரு சராய் கடை ஏன்னா அட்லீஸ்ட் விவசாயிகள் ஆயிரத்தி லட்சக்கணக்கார மரம் வச்சிருக்கான் அவனாவது நாலு காசு பொழைப்பு கருக்கடையை திறப்பாரு சராய கடையத்தை மூடுவாரு அது இருந்து இன்னும் சேர்த்து பேசிருக்காரு ஆக திருவள்ளுவரை நாம பின்பற்றுவது என்னன்னா சராயக்கடை மூணாதான் தமிழ்நாட்டுல திருவள்ளுவர் நம்ம பேசணும் சாராய கடையை மூடாம வெறுமே திருவள்ளுவர் பேசுறது தெரியுங்களா ஒரு தீவிரவாதி இங்கும் தந்து பேசுற மாதிரி அது வீட்டுல மறைமுகமா கவிசா பேசிக்கிற மாதிரி தயவு செய்து சொல்கிறேன் திருமாவது மத்தவங்களுக்கு சாராய இல்லாத ஒரு தமிழ்நாடு உங்க கட்சியில கூட சாராய சாராயம் சாப்பிடா நீ வேணாம் நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்துட்டு சாப்பிடு சோர்த்துக்கெல்லாம் நீங்க உனக்கு நாடா சாராயம் கேளுங்க ஒவ்வொரு கட்சியும் தான் கட்சியா கேருவான சாராயம் சாப்பிடாம முட்டாக்க சாராயம் போய்டும்ல ஆனா பேசுறது மட்டும் பேசுறதும் அந்தந்த கட்சியில அப்படியே பண்ணிட்டே இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சாராயத்துல வந்து அதிக வருமானம் உள்ள ஒரு நாடு அது சாராயத்தை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு என்ன அது திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும் சொல்கிறேன் சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாடு வந்தால் தமிழ்நாட்டுல திருவள்ளுவர் வாழ்வார் இல்லைன்னா நாங்க தான் பேசிருக்கேன்னு அவர் இந்த ஊருக்குள்ளேயே எல்லைக்குள்ளேயே களை வைக்க மாட்டாரு இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ் இந்த இது இருக்கிறாங்களே வெள்ளக்காரன் இல்லைன்னா திருவள்ளுவர் இடையில தூக்கியே மூடிட்டு இருக்காங்க அவங்க போய் ஊர் ஊரா சொல்லி நம்ம தூக்கி விட்டு நல்லா பண்ணிட்டான் அதனால இந்த படம் எடுத்த மீண்டும் மீண்டும் சொல்றேன் பொருத்தமான சில விஷயத்துல என்னன்னா சில பொருத்தமான கதையில பொருத்தமான ஆளுகளை போட்டா அவங்களே விட்டுட்டு போயிடுவாங்க அந்த மாதிரி ஐயா டைரக்டர் என்ன பண்ணிருக்காருன்னா இதுல இருக்கிற நடிகர்கள் அந்தந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமான அலை செலக்ட் பண்ணி போட்டாங்க இது வாசிக்கா நடிக்க வேண்டிய அவசியம் அந்த அவங்க ஊர்ல வாசிக்க கூட தெரியுது இல்லையா அப்படி அமைதியா இருக்குது அதே மாதிரி கொண்டு வந்து போட்டால் அது போதுமா இன்னொரு அம்மா ஒரு நல்ல கேரக்டர் அது வந்துட்டு போச்சு இந்த மாதிரி தம்பி கொண்டு நல்ல பேசுறாரு என்ன ஒரு தகவல் நாயினான்னு அதான் பார்த்ததுக்கு தகுந்த மாதிரி போட்டு அவங்க அவங்க பகிர்ந்துருவாங்க நீ மாறி மாறி போட்டுன்னு வச்சு ரொம்ப ஸ்டைலாக இருக்கிறோம் போய் திருவள்ளுவராக போட்டுனா அவன் டான்ஸ் போடுறான் ஒரு மாதிரி இருக்கும் பொருத்தமான கேரக்டருக்கு பொருத்தமான ஆளுங்கள போட்டு இந்த படத்தை ஐயா எடுத்திருக்காரு அவர் சினிமாவில் இது இருந்துச்சு இந்த படம் ஓடுறதுக்கு யாரும் செய்யணும்னா இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தான் நம்ம வேண்டும் பத்திரிகையாளர் தான் வந்து பாரதஜா பதினாலு வயதில் எட்டு லட்சத்தில் எடுத்தாங்க தான் தூக்கி விட்டாங்க பாரதாவை தூக்கி விட்டு எழுதி விட்டாங்க உள்ள மலரும் மகேந்திரன் தூக்கி விட்டாங்க பாக்யராஜ் சின்ன படம் தூக்கி விட்டாங்க பார்த்திபன் விக்ரமன் நாங்களாம் ரொம்ப சின்ன படம் அந்த சுந்தரராஜன் சொல்லிட்டு இவரு நெல்லை சுந்தரராஜன் பத்திரிகையாளர் எல்லாம் தூக்கி தான் நாங்களா மேல வந்து எப்பயுமே வந்து ஆள் பாதி ஆடை பாதி நம்ம எடுக்கிற படத்தை சரக்கு இருக்குல்ல ஃப்ரேம் இன் ஃப்ரேம் அவுட்னு ஒன்று சொல்லுவாங்க நீ வந்து ஃப்ரேமுக்குள்ள யார் இருந்தாலும் தான் நமக்கு தெரியவாங்க ஃப்ரேம் அவுட்ல கடவுளை என்ன விட உள்ள தெரியாது அந்த மாதிரி இந்த ஃப்ரேம்ல கிட்டிருந்தா பத்திரிகையாளருடைய முன்னாடி நீ வரணும் பத்திரிகையாளர்லாம் நாலு வாரம் எழுதி இது கண்டிப்பா இதை பாருங்கன்னு சொல்லிடணும் அப்பதான் இந்த படம் வெற்றி பெறும் என்னாலாம் வந்து பத்திரிகையாளரை வச்சுதான் பழைய இடத்துல சொல்லு சுந்தராஜன் இவர் நல்லி சுந்தராயன் வச்சது என்னக்கே நான் பாச ஆகனேன் வேற வெளியில ஏன்னா பெரிய ஆளு யாரும் கை கொடுக்க மாட்டேங்கிடம்ல பாபப்பட்டு தூக்கி விடுவாங்க அதனால அப்படி பண்ணி விட்டா ரெண்டாவது இந்த படத்தினுடைய நடிச்சங்க எல்லாரும் என்ன பண்ணும் அவனுக்கு ஒரு அஞ்சு தியேட்டருங்க பொருப்பு எடுத்துங்க ஏன் ஆசீர்வாதம் நடிச்சா பாரு அது அவன் ஊர்ல நீதான் ஓட்டணும் அதே போல அதுல நடிச்சிருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க ஊர்ல ஓட்டணும் டைரக்டர் என்ன பண்ணும் பொறுத்தவரை பிடிச்சு குடுத்துருவோம் இந்தப்பா இந்த இந்த தேட்டர்ல உன் சொந்த பந்தம் கல்யாணம் காட்சிக்கு எங்க வீட்டுல இருக்கிற நல்ல நிகழ்ச்சிக்கு நீ வரையோ இல்லையோ இந்த படத்துக்கு வந்தே ஆகணும்னு ஒவ்வொருத்தரும் தூடாம எழுதிருவா இந்த படத்தை நல்ல படமா ஆகுங்க திரும்பி அதே டைரக்டர் வந்து நல்ல படங்கள் நிறைய எடுப்பாரு ரெண்டாவது சொல்றேன் அவரு போட்ட காசை எடுத்தா தான் திருப்பி நம்ம இன்னொரு படம் அவருக்கு மனசுல எச்சனையோ இருக்கலாம் ஏன் காமராஜர் எடுத்து ஒரு திருவள்ளூர் எடுத்து ஏகப்பட்ட வச்சிருப்பா இல்லையா அவையாரு அது இதுன்னு ஏகப்பட்ட எடுப்பாரு அவரை அதுக்கெல்லாம் வாய்ப்பு பணம் தீம்பி கைக்கு வரணும் முதலுதான் வந்து முதல்ல மூளைதான் முதல் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது பொருள் இல்லாருக்கு இவ்வளவு இல்லை அதனால அந்த அந்த புடிசா இருக்கிற அவருக்கு இந்த பொருள் வரணும்னா நீங்க எல்லாம் போய் உழைச்சு சார் நாங்க ஊரு ஊரா ஓட வச்சுட்டோம் நீ எல்லாம் சொந்தக்காரத்தை திட்டு ஏய் நான் போட்டு போடத்தானியா சொந்த பந்தம்லாம் வாங்க இல்லன்னா சாதி விட்டு ஒன்னு விளையாடுறேன்னு சொல்லுங்களேன் இது எதுக்கு சொல்றீங்க சாதி விட்டு வேலை சொல்லுங்க அப்படிதான் சொல்லி இந்த படத்தை ஓட வச்சீங்கன்னா ட்ரெண்ட் மாறும் ஓஹோ நல்ல விஷயங்களுக்கு இப்ப ஆதரவு இருக்குதுன்னு மாறும் அதனால திருமாவட்டம் வந்து பேசும்பொழுது இந்த படத்தை நான் அவருக்கு ஒரு பெரிய செல்வாங்க இந்த படம் வெற்றி படமாக அமையணும் அந்த காசு திரும்பி மாட்டணும் இந்த டீம் வந்து அற்புதமான டீம் கேட்கும் எல்லாம் தமிழ் பேரா தமிழாது ஜூனியர் ஆர்டிஸ் வர ரொம்ப கொடுத்து விட்டாங்க தமிழ் தமிழ் லேடிஸ் எல்லாம் நடிக்க வரதே இல்லை அது சும்மா ஏற்கனவே அது கூச்சுப்படம் அது ஒரு எல்லாம் பார்த்தா ஒரே தமிழ் இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு தயவு செய்து சொல்றேன் அவையார் வந்து எவ்வளவு தமிழ் செய்யும் உலகம் பேசுற அளவுக்கு கண்ணகி யாரு உலகம் பேசுற அளவுக்கு ஆளாக வந்தாங்க ஒவ்வொருத்தரும் தூரம் நடிக்கவாங்க பெண்கள் முதல் இடத்துல நிக்கணும் விட்டுட்டின்னா அந்த இடம் போற இன்னொரு திருட்டு விடுவான் வணக்கம் நன்றி